இந்த சப்ஜெக்ட் குறித்து பேசுகிற யோக்கியதை வந்து கருணாஸ்க்கு இருக்கா? ஏன்னா அவருடைய பையனும் இன்னைக்கு டைரக்ட் பண்ணிட்டு இருக்காரு, அவருடைய மனைவியும் பார்த்தீங்கன்னா ஒரு பாடகியாக இருக்காங்க.
ம். டன்.
நான் கேட்குறேன், அவர் கென் கருணாஸ் வந்து இன்னைக்கு டைரக்டரா நடிகராக எல்லாரும் வாய்ப்பு கொடுக்குறாங்களே, அவர் என்ன அவ்வளோ பெரிய மேதைங்கிறத காரணம்? கருணாசுடைய மகன்கிறத அந்த விசிட்டிங் கார்டில் தானே அவரே உள்ளே வர்றாரு. அப்படி இருக்கும்போது நீங்கள் எப்படி வந்து விஜய் குறித்து இந்த மாதிரியான விமர்சனங்கள்லாம் பண்ணலாம்?
ம், ம். ம், ம்.
எல்லாத்துக்கும் மேலே உதயநிதி யார்? கருணாநிதியுடைய பேரன், ஸ்டாலினுடைய மகன்.
ம்.
இன்னைக்கு அந்த தகுதியை வச்சு தானே இன்பன் உதயநிதியுமே வந்து நீங்கள் அரசியலுக்கும் சினிமாவுக்கும் கொண்டு வர போகிறீங்க.
ம். ம்.
அப்போ அது வந்து விமர்சனத்துக்குரிய ஒரு விஷயம் தானே.
ம். ம்.
அது அவங்க அந்த குடும்பத்தில் இருப்பதால் அவர் வந்து அரசியலுக்கு சுலபமாக கொண்டு வரப்படுகிறார். ஆனால் அவர் மக்கள்கிட்ட செல்வாக்கு பெறுவதற்கு அவருடைய செயல்கள் தான் காரணமாக இருக்க போகுது.
ம், ம், ம்.
அதெல்லாம் வேற விஷயம். பட் அதே நேரம் இந்த குடும்பத்தில் இருந்ததால் தானே இவருக்கு இவ்வளோ பெரிய பதவி. அப்போ அதை விமர்சனம் பண்ணித்தானே ஆகணும்.
ம்.
இவங்களுக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா, எப்படியாவது நமக்கு ஒரு சீட்டு கிடைக்காதா, கொடுக்க மாட்டாங்களா அப்படிங்கிற காரணத்துக்காக சொல்கிற கருத்து தான்.
இல்ல இப்போ.
உங்கள் தங்க நகையை அதிக விலைக்கு விற்கவும் மற்றும் அடகில் இருக்கும் தங்க நகையை மீட்டெடுத்து அதிக விலைக்கு விற்கவும் உடனே அணுகவும் பிரைம் கோல்டு ஹப்.